அனைவருக்கும் வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையா பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்முடன் கேட்டுக்கொள்கிறோம் க அது மட்டும் அல்லாது நீங்க நம்ம சேனல்க்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிரெஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் மகரம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் பத்தாவது ராசியா வருவீங்க மேலும் சர ராசிகள் ஒரு ராசி மகரம் ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க உத்திராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள் திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அவிட்டம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் கொண்ட ஒன்பது பாதங்கள் கொண்ட மூன்று நட்சத்திர நண்பர்கள் நம்மளுடைய மகரம் ராசி கூட என்றைக்குமே நிரந்தரமாக வந்து பொருந்துவிங்க அது அல்லாது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வாங்க கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் நண்பர்களே உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் ரெகுலரா போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க நீங்க எப்பல்லா ரெகுலரா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற விற்கும் கெடு அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வர நாட்கள்ல இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமல்லாது இனி பியூச்சர்ல எந்த ஒரு மாதம் வருது அப்படினாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க மேலும் அது மட்டுமல்லாது இப்போ நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு தற்சமயம் வந்து நீங்க ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்துல இருக்கீங்க ஒரு சில நண்பர்கள் நல்லா நீங்க வந்து செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்க Нам. ஒரு சிலருக்கு வந்து இடுப்புக்கு கீழே அவ்வப்போது வந்து வலி ஏற்படுதோ அல்லது வந்து அவ்வப்போது வீட்டில் இருக்கும்போதே வந்து அவ்வப்போது சிறிதளவில் காலில் வந்து நீங்க இடிச்சு கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பாத சனி காலத்துல நடக்கும் ஆனா மகரம் ராசி நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குமா கண்டிப்பா கிடையாது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி காயங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியோ அல்லது வெளியில போயிட்டு வரும்போது கொஞ்சம் அதிகமா ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டா நீங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்கள் உங்களுடைய ஹெல்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல ஆரம்ப தூக்க மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடும் சொல்லக்கூடிய வெற்றிகளை அள்ளி தரக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க பொதுவாக வந்து மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் எந்த ஒரு கிரகமோ அல்லது பாவகிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்ற ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கும் எந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நீங்கள் ஜென்ம சனியை விட்டு டோட்டலாக கடந்து வந்துட்டீங்க நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னாலும் இதனால வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சிலரால் வந்து இப்போ நீங்கள் எப்போவுமே பெட்ரெஸ்ட் இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து பெட் ரெஸ்ட்லேயே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எழுந்து நடப்பதற்கும் மேலும் இந்த பிப்ரவரி மாதம் முடியாதற்குள்ள உங்களுடைய ஹெல்த் பொறுத்த வரைக்கும் நைன்டி அதாவது நூத்துல தொண்ணூத்தி நல்லபடியாக குணமடைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ உங்களுக்கு இதனால வரைக்கும் நிதி நிலைமை கொஞ்சம் சரியில்லாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருந்தீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் இப்போ நிதி நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றன நல்ல திருத்தலங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து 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 உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ராகு இருக்கார் அப்படின்னா இது பேர் குபேர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு நண்பர்கள் நீங்கள் நீண்ட காலமாக ஒரு பதவி உயர்வாக அல்லது ஊதிய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல பதவி உயருடன் கூடிய ஊதிய உயர் பொறுத்தவரைக்கும் சற்று சாதியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் அதாவது இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக பொருந்துவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து நீங்க கோர்ட் கேஸ் கூட போயிட்டு வந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுக்கு வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கின்றோன்னு அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமா தீர்ப்பாவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவி ஒருவராக இருந்து இப்ப பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒருத்தரோட ஒருத்தர் நீங்க மனதை விட்டு பேசி பாத்தீங்க அப்படின்னாலே நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்னு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க விவாகரத்து கூட பண்ணிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்ப நீங்க இரண்டாம் மூணாவது திருமணத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற ஒண்ணுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ கேத்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஆன்மீக வழியில் வந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து நல்ல ஆன்மீக வழியில வந்து ஒரு நல்ல பிரயணம் செய்வதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சனீஸ்வரர் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நீங்க ஏழ்ற சனியுடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்துல இருக்கீங்க ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி இருக்கின்ற நண்பர்களுக்கோ அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் தற்சமயம் வந்து குரு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுக சாணம் தாயார் சாணம் மற்றும் வண்டி வாகன சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல எதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து அவங்களுக்கு சிறு அளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ வந்து நீங்க அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதாவது ஒரு நல்ல ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதவி உயருடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாதியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ குரு தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்தம் வாய்ந்த சுப விரைஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் வந்து திருமண தடையினால் இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க இந்த மாதத்தோட ஆரம்பத்தில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து இப்போ நீங்கள் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டே வந்துட்டீங்க அப்படின்னாலே அதிகப்படியா வந்து இந்த பிப்ரவரி மாதம் முடியாதற்குள்ள உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமா ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து புதன் ஆதித்யோகத்துடைய பலம் வந்து கிடைச்சிருக்குங்க எப்பவுமே வந்து புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே ஒன்று நாலு அல்லது எட்டு ஆகிய இடங்கள்ல அமர்ந்து எட்டு டிகிரிக்குள்ள இருந்தாங்க அப்படின்னா நீங்க எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வந்து தன லாபம் நல்ல விதத்தில் கிடைக்குங்க அதே மாதிரி ஜாப்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற நல்ல ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் மேலும் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லை அப்படின்னாலும் இப்போ வந்து உங்களுக்கு தொழில் நல்லபடியாக போகுங்க ஒரு சில நண்பர் நண்பர்கள் ஃபினான்ஸ் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க இருக்கின்ற ஃபினான்ஸ் துறையை பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் இருந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அதாவது இருக்கின்ற இடத்துல பமனன் போர்ஷனுக்கு போவதோ அல்லது வந்து புதிதாக ஒரு உத்தியோகத்தில் கவர்மெண்டாக போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்களானது ஆனது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜாட்டையும் வெரிஃபை பண்ண சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால துல்லியமா தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம்